Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் சார் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
இரட்டை இலை இப்பதான் ஜானகி நூற்றாண்டு விழாவில் ரஜினிகாந்த் பேசும்போது இரட்டை இலை பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த வழக்கு இப்ப உயர்நீதிமன்றத்துல வந்திருக்கு. தேர்தல் ஆணையம் ஒரு வாரத்துல பதில் சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரட்டை இலை சின்னம் குறித்து என்ன அதிமுகவுக்கு சாதக பாதகம் என்ன அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இந்த கள ஆய்வு கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. கும்பகோணம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இதை தொடர்ந்து மதுரையிலையும் கைகலப்பு, மோதல், சலசலப்பெல்லாம் இருக்குது. என்ன தொடர்ந்து நடத்த முடியுமா? இல்ல அதிமுகக்குள்ள இது ஒரு ஏற்கனவே எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் தானா, இல்ல இப்ப பெருசா வெடிக்குதா?
இரட்டை இலை பிரம்மாஸ்திரம் அது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இரட்டை இலை முடக்கப்பட்ட பிறகு ஜானகி ஜெயலலிதா அணி பிரிந்த பிறகு என்ன நடந்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜானகி அம்மாள் வந்து எங்களுக்கு பத்திரிகை முதலாளி, மற்றவர்களுக்கு தான் அவர் மக்கள் திலகத்தின் மனைவி எல்லாமே. நாங்கள் 80 பத்திரிகையாளர்கள், இன்னைக்கு திரு நக்கீரன் கோபால் அவர்கள் உட்பட பலரும் பல பத்திரிகையாளர்களும் அந்த அண்ணா தாய் கேம்பஸ்ல இருந்து வந்தவங்க தான். வலம்புரிஜான் வந்து ஆசிரியர், கார்கி வந்து இன்னொரு ஆசிரியர். இப்படி வந்து ஒரு 42 வருடத்திற்கு முன்னாடி ஜானகி அம்மாள் அந்த பத்திரிகையை தொடர்ந்து நடத்தினாவிட்டால் பல பத்திரிகையாளர்களே இன்னைக்கு நாங்கள் களத்துல கிடையாது. அப்புறம் 84, அது 87 mgr மரணம், 84 உடல்நிலை சரியில்லாமல் போனது. அது பிறகு ஜானகி அம்மாள் தொடர்ந்து mgr இருந்தது. ஆனால் அவங்க வந்து அரசியலுக்கு, நேரடி அரசியலுக்கு வரல. 88 தான் அரசியலுக்கு வந்தாங்க. 88 mgr உயில் வாசிக்கப்பட்ட போது அவர் என்சிஆர், அவங்க வழக்கறிஞர் என்சிஆர், நம்ம ராகவானந்தம் துணை பொதுச் செயலாளர், எல்லா பத்திரிகையாளர்களும் இருந்தோம். அப்போ பிராக்டிக்கலா மூத்த தலைவர்கள் ஜெயலலிதாவை எதிர்த்தாங்க. எனவே ஜானகி அம்மாளை வந்து ஆதரித்தார்கள். ஜானகி அம்மாள் தயக்கத்தோடு தான் முதலமைச்சர் ஆனாங்க. அவங்களுக்கு கொரோனா அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைக்கும் போது கூட காங்கிரஸ் ஆதரவளிக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா காங்கிரஸ் கட்சி the true legacy of mgr வார்த்தையை பயன்படுத்தி கடைசி நேரத்தில் தான் காலவாரி விட்டுச்சு. அப்போ சிவாஜி தலைமையில ஒரு குரூப் அதை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க, சில எம்எல்ஏக்கள் 6 பேர் நினைக்கிறேன். அப்புறம் சிவாஜியோட புதிய கட்சி, அது ஜானகி அம்மாளுக்கு ஆதரவு, இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த அரசியல் சூழல் காரணம். இன்னைக்கும் சிவாஜி புதிய கட்சி மாதிரி vijay புதிய கட்சி. பல நேரங்கள்ல இந்த அரசியல் சூழல் ஒத்து போகுது. அப்போ ஜானகி அம்மாளை யாரோட கம்பேர் பண்ண முடியும்னா இன்னைய தேதிக்கு யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா edappadi பழனிசாமி அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் அவர் ஃபோர் ஃப்ரண்ட்ல எல்லாம் கிடையாதுங்க, நாங்கெல்லாம் பார்த்ததே கிடையாது. edappadi பழனிசாமியோ இன்றைக்கு அதிமுக இருக்கிற பல சீனியர்ஸ் லீடரோ எக்ஸப்ட் திருமதி sasikala, மற்றவங்களை யாரையுமே நாங்க வந்து அங்க சந்தித்தது கிடையாது. sasikala அவர்கள் கூட பின்னாடி 87 88 காலகட்டத்தில் தான் ஓ இன்னாரின் மனைவி ஜெயலலிதாவுக்கு உதவியா இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும். மற்றபடி நீங்க 80, 81, 82, 85 வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிறவங்க யாருமே கிடையாது. அப்போ பிரபலமா இருந்தவங்களாம் இன்னைக்கு திமுக அமைச்சர்களா இருக்காங்க. அதிமுக பாலிடிக்ஸ்ல பிரபலமா இருந்தவங்க.
இரட்டை இலை வந்து முடக்கப்பட்டது. என்னைய கேட்டால் அது முடக்கி இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம சொல்ற எல்லா டெஸ்ட்டும், அதாவது ஒரு கட்சிக்குள்ள பிளவு ஏற்பட்டால் யாருக்கு அதிகாரப்பூர்வமான பெயரும் சின்னமும் போய் சேரணுங்கிறதுக்கு 3 டெஸ்ட்டு. அது வந்து சாதிக்கலி 1971 வழக்கிலிருந்து வருது. தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இதுதான் சொல்லுது. சாதிக்கலி டெஸ்ட்ல வந்து 3 மெஜாரிட்டி பரிசோதனை, ஆர்கனைசேஷனல் மெஜாரிட்டி, பைலா மெஜாரிட்டி, அப்புறம் லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி, அந்த நம்பர் ஆஃப் எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாமே அன்னைக்கு தேதிக்கு ஜானகி அம்மாளுக்கு தான் ஆதரவா இருந்தது. ஆனா வந்து தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை முடக்கிற முடிவு எடுத்தது. அது தேர்தல் ஆணையம் என்ன ரீசன் சொல்லுச்சுன்னா, ஆட்சி கலைஞ்சிருச்சு, எம்எல்ஏக்களே பதவியில இல்லை, அப்போ வந்து எப்படி வந்து எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை எடுக்க முடியும்னு சொல்லுச்சு. ஆனா எம்பிக்கள் இருந்தாங்க, எம்பிக்களும் ஜானகி அம்மாளுக்கு தான் ஆதரவா இருந்தாங்க. தேர்தல் ஆணையம் பல நேரங்களில் ஒருதலை பட்சமான முடிவு எடுக்கும். இது அந்த காலத்துல பெரிசாஸ்திரி காலம், ராஜீவ்காந்தி பிரதமர், அப்பவும் அது ஒருதலை பட்சமான முடிவு தான். இன்னைக்கு modi காலத்திலயும் ஒருதலை பட்சமான முடிவு தான். இதை வச்சுதான் இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கான சந்தேகம் வருது. என்ன சந்தேகம்னா, ஏன் வந்து ஒரு வாரத்துக்குள்ள அப்படின்னு சொன்னா தேர்தல் ஆணையம் வேற ஏதாவது பிஜேபியோட தூண்டுதல் காரணமாக மாற்றி முடிவு எடுக்குமா, அதிமுகவின் பிரம்மாஸ்திரத்தை மழுங்க செய்யுமா, இந்த சந்தேகம் வருது. ஆனா நியாயமா பாத்தீங்கன்னா ஜானகி அம்மாள் மாதிரி லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி edappadi பழனிசாமி தான் இருக்கு, ஆர்கனைசேஷனல் மெஜாரிட்டி edappadi பழனிசாமி தான் இருக்கு. பைலாபடி அவர் தான் வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதிமுகவுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், கள ஆய்வு கூட்டங்கள் அடித்தடி நடக்கும், அது வேற. தேர்தல் ஆணையத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போ தேர்தல் ஆணையம் வந்து எந்த விதமான புற அழுத்தமும் இல்லாம முடிவு செய்தால் பழைய இதுதான், அதாவது இரட்டை இலையை கையெழுத்து போடுகிற உரிமை edappadi பழனிசாமி அவர்களுக்கு. இதுதான் இந்த பழைய ஆர்டர், சப்ஜெக்ட் டு கோர்ட் வெர்டிக்ட்னு கொடுத்தது. நீதிமன்றத்துல நிரந்தர தீர்ப்பு வந்தா இது மாறும். இப்ப அப்படி இல்லை. ஒருவர் வந்து வழக்கு போடுறாரு, ஒரு பொதுநல வழக்கு மாதிரி பெஞ்சில் வருது. பெஞ்சில் வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தேர்தல் ஆணையத்துக்கு பலமுறை மனுக்கள்லாம் அனுப்பிட்டேன், பதிலே வரல, பல மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. தேர்தல் ஆணையம் எந்த முடிவும் சொல்லல. சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எப்படி ஒரு தரப்புக்கு வந்து இரட்டை இலையை கொடுக்க முடியும், எனவே அது தவறு. இது அவர் மனுதாரரோட வாதம். அப்போ வந்து ஏன் இவ்வளவு நாள் நிலுவையில வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தேர்தல் ஆணையம் நாங்க ஒரு வாரத்துக்குள்ள முடிவு எடுப்போம்னு சொல்லுது. ஆனா ரெட்டையிலே வழங்கும் போதே வந்து இந்த சிவில் வழக்குகள் நிலுவையில் தான் இருந்துச்சு. edappadi பழனிசாமி அவர்களுக்கு வழங்கும் போதே சிவில் வழக்குகள் நிலுவையில் தான் இருந்துச்சு. ஆனாலும் தேர்தல் ஆணையம் அப்போ அந்த முடிவு எடுத்தது. இப்ப திடீர்னு ஏன் வந்து இப்படி மாற்றி முரண்பாடான ஒரு நிலைப்பாட்டை நீதிமன்றத்துல எடுக்குது என்பதுல வந்து ஒரு சந்தேகம் வருது. காரணம், பிஜேபி பல மாநிலங்கள்ல நடந்து கொள்கிற விதம்.
அரசியல் மாற்றங்கள், அரசியல் கருத்துக்கள்னால இந்த சிம்பிள் கொடுக்கிற விஷயங்கள்லயும் கருத்து மாறுபாடு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கு.
நம்மளே தான் கண்ணால பார்த்துட்டோமே. இப்போ ஜானகி அம்மாள் முதலமைச்சர் ஆகும்போது மெஜாரிட்டி இருந்ததா அவங்களுக்கு? கிடையாது. அப்போ கொரோனா லஞ்சம் வாங்கிட்டாரு, கவர்னர் லஞ்சம் வாங்கிட்டாருன்னு குற்றச்சாட்டு வந்துச்சுங்க ஆளுநர் பேர்ல. ஆனா ஆளுநர் எப்படி தன்னிச்சையான முடிவு எடுத்திருப்பாரா? மத்திய அரசாங்கம் சொல்லித்தானே எடுத்திருப்பாரு. அப்ப யாரு ஆட்சியில் இருந்தா? காங்கிரஸ் இருந்துச்சு, ராஜீவ்காந்தி பிரதமர். கிட்டத்தட்ட ஒரு மாசம் 28 நாள் 26 நாள் அவங்க பதவியில இருந்தாங்க. மெஜாரிட்டி இல்லாம தான் இருந்தாங்க. மெஜாரிட்டியை நிரூபிப்பதற்கு ஒரு மாத அவகாசம், கிட்டத்தட்ட ஒரு மாத அவகாசம்னா அப்புறம் எம்எல்ஏக்கள் எல்லாம் இழுக்கிற முயற்சின்னு தானே நம்ம எடுத்துக்க முடியும். ஆனா ஜெயலலிதா கிட்ட இருந்த எம்எல்ஏக்கள் ஒரு கிட்டத்தட்ட 30 எம்எல்ஏக்கள் அவங்க அணி மாறல. ஜெயலலிதா கிட்ட மூத்த தலைவர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஆனா ஜானகி அம்மாள்கிட்ட தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஆர்கனைசேஷன் மெஜாரிட்டின்னு பார்த்தா ஜானகி அம்மாள்கிட்ட தான் இருந்திருக்கும். ஆனா ரெண்டு தரப்புமே வந்து போட்டி பொதுக்குழு கூடி ஜானகி அம்மாளை வந்து பொதுச் செயலாளர், ஜெயலலிதாவை பொதுச் செயலாளர்னு தீர்மானம் நிறைவேற்றுச்சு. ஜெயலலிதா தரப்புல நாவலர் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னாங்க. ஆர்எம்வி தரப்புல ஜானகி அம்மாள் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னாங்க. ரெண்டு தரப்புக்கு என்ன நோக்கம் இருந்துச்சு? ஜெயலலிதா முதலமைச்சர் ஆயிடக்கூடாதுன்னு இவங்க தரப்பு நினைச்சு, சரி ஜெயலலிதாவுக்கு செல்வாக்கு வந்துடக்கூடாது அதிமுகல, இது ஆர்எம்வி தரப்பு. அதே மாதிரி வந்து ஆர்எம்விக்கு செல்வாக்கு வந்துடக்கூடாதுங்கிறது ஜெயலலிதா தரப்பு. ஆக மொத்தத்துல எல்லாருக்குமே ஹிடன் அஜெண்டா தான். அப்ப தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு இருந்திருந்தா அப்ப தீர்ப்பு மாத்தி இல்ல சொல்லியிருக்கணும். தீர்ப்பு மாத்தி சொல்லுங்க பாஸ் அப்படின்னு சொன்னால்தான் மாத்தலையே அவங்க. கடைசியில இரட்டை இலை முடங்குச்சு. முடங்கின உடனே வந்து தேர்தலில் வந்து வெற்றி கிடைக்கல. ஆனா 10% ஓட்டு ஜானகி அம்மாளுக்கு. அவங்க நினைச்சிருந்தா 10% வச்சு கன்டினியூ பண்ணிருக்கலாம்ல. இன்னைக்கு 2% ஓட்டு வச்சிருக்கவங்க தானேங்க அவ்வளவு தூரம் குதிக்கிறாங்க. அன்ப்ரூவ்டு vijay எவ்வளவு வந்துடும்? 10% வந்துருமா? அப்பவும் அவர் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ் டு ரெக்கன் வித்தா இருக்கார்ல. 10% ஓட்டை வச்சுட்டு அவங்க வேணான்னு முடிவு எடுத்தாங்க. நம்ம அரசியல் வேண்டாம், கட்சி வந்து நம்ம கணவர் ஆரம்பிச்ச கட்சி, அந்த கட்சி வீணா போயிடக்கூடாது. அப்ப கட்சி வீணா போயிடக்கூடாதுங்கிறது தானே உண்மையான நோக்கமா இருக்க முடியும் யாரா இருந்தாலும். அது ஜானகியா இருந்தானே, edappadi பழனிசாமியா இருந்தானா, யாரா இருந்தாலும் அதிமுகங்கிற கட்சி பலவீனப்பட்டு விடக்கூடாது, அதிமுகங்கிற கட்சி வீணா போகக்கூடாது. அது mgr துவங்கி நடத்திய கட்சி அப்படின்னா அதுக்கு தியாகம் பண்ண தயாரா இருக்கணும்ல. அது எங்க இருக்காங்க? அதனாலதானே இந்த கலா ஆய்வு கூட்டங்கள் எவ்வளவு சண்டை வருது. சரி, யாரு ஸ்தாபகர்? mgr. எம்ஜிஆரின் விருப்பம் என்ன? அந்த விருப்பத்துக்கு தானே நீங்க மதிச்சு நடக்கணும். அப்படின்னா கட்சி ஒற்றுமையா இருக்கணும்ல. கட்சி ஒற்றுமையா இருக்கணும்னா எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு தியாகம் பண்ணணும்ல. ஒரு தரப்பு மட்டுமே தியாகம் பண்ணிட்டே போவோமா? அந்த முயற்சி இல்ல. அந்த இடம் தான் வந்து கலா ஆய்வு கூட்டங்கள்ல இப்ப கருத்து வேறுபாடா ஒதுக்கிது. நீ கலா ஆய்வு கூட்டம்னு போட்டுட்டு கட்சிக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை கேட்டா அவங்க ஆளுக்கு ஒரு ஆலோசனை சொல்ல தானே செய்வாங்க.
நம்ம முனுசாமி மாதிரி கேபிஎம் மாதிரியானவங்க மற்றவங்க என்ன சொல்றாங்க, நத்தா என்ன சொல்றாரு, ஆலோசனை எல்லாம் சொல்ல வேண்டாம், எல்லாரும் ஆலோசனையும் காட்டலாம் நடக்க முடியாது, edappadi பழனிசாமி என்ன சொல்றாரோ அதுதான் முடிவு, ஆனா நீங்க உங்க கருத்தை சொல்லுங்கன்னா அப்புறம் எங்க இருந்து கருத்து சொல்ல? நீங்க என்ன வேணாலும் கருத்து சொல்லாங்க, ஆனா நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு தானே அர்த்தம்.
ஆமா.
இப்ப நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா கலாய்வு கூட்டம் எதுக்கு போடுறீங்க, அந்த கேள்வி வரும்ல. அதனாலதான் இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வருது. இன்னொன்னு, இன்னைக்கு கேமரா கண்கள், இரவுக்கு 1000 கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று. இன்னைக்கு பகலுக்கு 10,000 கண்ணு, எல்லாரும் கேமரா வச்சிருக்காங்க. யூடியூப் சேனல், மெயின் சேனல், பத்திரிகை எல்லாம் கேமரா வச்சிருக்காங்க. எல்லாமே படக்காட்சியா வருது. அப்போ கலாய்வு கூட்டங்கள் நடக்கிற கலாட்டா படக்காட்சியா வருது. அதிமுகவோட மெரிட்டு மேலும் குறையும். உங்களுக்குள்ளே ஒத்துமை இல்லைன்னா நீங்க எப்படி திமுக ஆட்சியை வீழ்த்த போறீங்கிற கேள்வி வரும்ல. டப்பா டப்பா மரண டப்பாவா அடிக்கிறீங்க நீங்க. மரண டப்பா அடிச்சுட்டு எப்படி வந்து மாற்று அரசை நீங்க அமைக்க முடியும்? இந்த இடம் வந்து அதிமுக கிராஸ் பண்ண வேண்டிய சிக்கலான இடம். கட்சி ஒற்றுமையா இருக்கணும்னா அவரவர் பங்குக்கு ஏதாவது ஒரு வகையில தியாகம் செய்யணும். edappadi பழனிசாமி பல விஷயங்களை விட்டு கொடுக்கணும், ஓபிஎஸ் பல விஷயங்களை விட்டு கொடுக்கணும், திருமதி sasikala அவர்கள் பல விஷயங்களை விட்டு கொடுக்கணும். இப்படி ஒருமித்த கருத்து இருக்கணும். அந்த கருத்தோட அடிப்படை நோக்கம் என்னவா இருக்க முடியும்? அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணுங்கிறது இருக்கும். அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கூட்டணி கட்சிகள் வந்துருவாங்க. கட்சியே வீக்கா இருக்கு, நம்ம எந்த மெயின் பார்ட்னரை நம்பி போறோமோ அவரு பலவீனமா இருக்காருன்னா யார் வருவா அவங்களோட சேர்றதுக்கு? நீங்க 10 சீட்டு கொடுப்பீங்க, எதுல ஜெயிக்க? திமுக 2 சீட்டு கொடுக்கும், 2 ஜெயிச்சிரும், அப்படி இல்ல இருக்கும். வின்னபிலிட்டி தானே இல்ல கேள்வி.
இப்ப adhani லஞ்சம் கொடுத்த விவகாரம், அதுல அந்த நிறுவனங்கள் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியமும் இருக்குது, விசாரணை நடத்தணும்னு ramdoss ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. இங்க வந்து தமிழ்நாட்டுல adhani குரூப் சந்தித்ததா இல்லையா அப்படின்ற தகவலையும் கேட்டிருக்காரு. இத முதலமைச்சர்கிட்ட கேட்கும்போது ராமதாஸுக்கு வேறு வேலை இல்லை, டெய்லி ஒரு அறிக்கை விட்டுட்டு இருப்பாரு, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்க அந்த விதம் சரியான விஷயமா, ஏற்புடையதா அது?
எனக்கு ஏற்புடையது இல்லைங்க, சரியான விஷயமும் இல்லை. என்ன காரணம்னா அதானே எதிர்கட்சியோட வேலை. edappadi பழனிசாமி 1000 அறிக்கை விட்டுட்டு தான் இருப்பாரு. adhani விஷயத்துல தான் அவர் அடக்கி வாசிக்கிறாரு. ஏன்னா நமக்கு பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியல. சரி, செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு? அதானிக்கும் மாநில அரசுக்கும் எந்த விதமான நேரடி ஒப்பந்தமும் இல்லைன்றாரு. ஆனா அதானே உண்மை. என்ன காரணம்னா ஏற்கனவே வந்து அதானிக்கு யாரு வந்து சோலார் கான்ட்ராக்ட் கொடுத்தாங்கன்னா மத்திய அரசு நிறுவனம், solar energy corporation of India, SECI. மாநில அரசுக்கும் அதானிக்கும் எந்த மாநிலத்திலையும் நேரடி ஒப்பந்தம் எப்பவுமே கிடையாது. அப்போ SECI வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நாங்க கொள்முதல் பண்ணிக்க போறோம்னு சொல்லி அதானியோட ஒப்பந்தம் போட்டு பல மாதம் ஆகியும் ஒண்ணுமே ஒப்பந்தம் போட முடியல. என்ன காரணம்னா எந்த மாநில அரசும் SECI கொள்முதல் பண்ண தயாரா இல்லை. ஏன் அப்படின்னா யூனிட் பிரைஸ் ஜாஸ்தி. அப்போ SECI வந்து சொல்லி adhani மறைமுகமாக மாநில அரசுகளுக்கு பணம் கொடுப்பதன் மூலமாக, அரசு அதிகாரிகளை சரி கட்டுவதன் மூலமாக ஒப்பந்தம் போட வழிவகை செய்தார். அதுல அமெரிக்க இன்வெஸ்டர்ஸா அவர் ஏமாத்திட்டாரு. அது சம்பந்தமான உண்மைகளை சொல்லாததுனால, எவிடன்ஸ் அழிச்சதுனால, இமெயில்லாம் அழிச்சதுனால அது அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஜஸ்டிஸ். இதான குற்றச்சாட்டே.
அப்ப தமிழ்நாடு அரசு அதானியோட நேரடியாக ஒப்பந்தம் போடவில்லைன்னு சொல்றதே அதுவே தவறான ஸ்டாண்டு. என்ன காரணம்னா, ஒரு காலகட்டத்திலையும் நேரடியாக எந்த மாநில அரசும் ஒப்பந்தம் போட முடியாது. ஒப்பந்தம் எப்பவுமே மத்திய அரசு நிறுவனத்தோட தான். adhani பணம் கொடுத்தாரா பணம் கொடுக்கலையா, எந்த இடத்துல அவர் பிரஷர் கொடுத்தாரு, இதுதானே கேள்வி.
ஆமா.
அப்ப இவங்களுக்கு எது செக் பீரியடு? செக் பீரியடு வந்து 21 ஜூலைல இருந்து ஆரம்பிக்குதுங்க. 21 ஜூலைனா மே மாசம் கடைசியில் தான் ஆட்சி வந்திருக்கு, திமுக ஆட்சி 21 மே. அப்புறம் கொரோனா தேர்ட் வேவ். அப்போ ஜூலைக்குள்ள வந்து adhani உண்மையிலேயே உயர் அதிகாரிகள் எல்லாம் சரி கட்டியிருப்பாரா? அதெல்லாம் அந்த டைம் லைன் பொருத்தமா இல்லை. அதுக்கு முன்பே இது நடந்திருக்கணும். ஏன்னா அதிமுக மௌனம் காக்குது. இதுல நியாயமா பொங்கி எழுந்து பெரிய குரல் கொடுக்க வேண்டியது டாக்டர் ராமதாஸா இல்ல edappadi பழனிசாமியா? அவர் தானே பிரதான எதிர்கட்சி. அப்ப அவரு வந்து நீங்க வந்து அதானிகிட்ட இந்த நீங்க பண்ண ஊழல்லாம் வெளியில வந்துருச்சு, அமெரிக்க கோர்ட்லேயே உங்கள் முகத்திரை கிழிந்து விட்டது, நீங்க உண்மையை வெளிப்படுத்துங்க, white paper, red paper, yellow paper எல்லா பேப்பரையும் கொடுங்க, ஹிந்து, தமிழ், தினத்தந்தி, இந்தியன் எக்ஸ்பிரஸ் உட்பட இல்லை அப்படி சொல்லணும்ல. இது வரைக்கும் மற்றதுக்கெல்லாம் அப்படித்தானே சொன்னாரு. அப்ப ஏன் இதுக்கு ஏன் சொல்ல மாட்டேங்காரு? So there is something, but of course அது நமக்கு பப்ளிக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இது குறித்து வந்து நியாயமான விசாரணை நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் முதலமைச்சர் பேசியிருக்கணும். டாக்டர் ramdoss வேலை இல்லை, தினந்தோறும் ஒரு அறிக்கை விடுவார் சொல்றது அது எனக்கு என்னமோ அது பொருத்தமான நிலைப்பாடா தெரியல. காரணம் என்னன்னா, அது டாக்டர் ராமதாஸோட வேலை அதுதானே, அவர் எதிர்கட்சி. அது எது போக இன்னும் சொல்ல போனா என்டிஏ கூட்டணியில ஒரு அங்கம். இன்னும் சொல்ல போனா டாக்டர் ராமதாஸை வலிமையா தாக்குறது கூட ஒரு ஆயுதம் இருக்கு. என்னன்னா, மோடியோட நண்பர் தான் adhani. பார்லிமெண்ட்ல இவ்வளவு பிரச்சனை நடக்குது, modi வந்து adhani பேர்ல விசாரணை நடத்த ஒத்துக்க மாட்டேன்றாரு. அப்பேற்பட்ட adhani மோடியுடன் நண்பராக இருக்கிற அந்த என்டிஏ கூட்டணியில அங்கம் வகிக்கிற டாக்டர் ramdoss அவர்களுக்கு இதை பற்றி சொல்ல என்ன உரிமை இருக்கிறது அப்படிலாம் கேட்டிருக்கணும். ஏன் கேட்கல?
ஒருவேளை 29 விழுப்புரத்துல நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு, இந்த 21 பேரு சமூக போராளிகளுக்கான நினைவு நிகழ்ச்சி, ஒருவேளை விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு செக் வைக்கிறதுக்காக ponmudi யும் ராமதாஸ அழைப்பு விடுப்போம்னு சொன்னாரு.
மணிமண்டப திறப்பு
இந்த சூழல்லாம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் அமைதி காக்குறாங்களா?
இல்ல, டாக்டர் ramdoss அதுக்கு வருவாராங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தேகங்க. அவரோட வழிகாட்டுதலின் பேர்ல அந்த மணிமண்டபம் எல்லாம் கட்டி முடிக்கப்படவில்லை. சமூக நீதி போராளிகள், உயிர் நீத்தவர்கள் பெரும்பாலும் வந்து இடஒதுக்கீடு, பழைய சாலை மறியல் போராட்டம். ஏன்னா அந்த காலகட்டம் எனக்கு நல்லா தெரியுங்க. 89 பாமக துவக்கோளால் நான் பேசியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி டாக்டர் அவர்களோடு நிறைய சமூக நீதி கூட்டங்கள்ல பேச போயிருக்கிறேன். சமூக நீதினா என்னன்னு விளக்கி பேசுறதுக்காக பத்திரிகையாளனா போயிருக்கேன். அப்ப 87 காலகட்டம், அது mgr அரசு, அந்த காலகட்டம் எனக்கு நல்லா தெரியும். அதுல உயிர் நீத்த போராளிகள் அன்றைக்கு பாமக கிடையாது, வன்னியர் சங்கத்தை சேர்ந்தவர்கள். 89 தான் பாமக. அப்போ வன்னியர் சங்கத்தை சேர்ந்த சமூக நீதி போராளிகள் அப்படின்னா இயல்பாக யாரெல்லாம் கன்சல்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அன்றைக்கு வன்னியர் சங்கத்துல பெரிய அளவுக்கு நிர்வாகிகளா இருந்தவர்கள் மெயினா வந்து டாக்டர் ramdoss அவர்கள், அவங்கள தான் கன்சல்ட் பண்ணிருக்கணும். அப்படியெல்லாம் கன்சல்ட் பண்ணல. அப்படி இருக்கிற சூழல்ல அவர் எப்படி அந்த மணிமண்டப திறப்புலா போவாரு? அப்ப ponmudi அந்த அழைப்பு கொடுத்ததே வந்து அது பொருத்தம் இல்லாத அழைப்பு ஒண்ணு. அதுல திருமாவுக்கு எப்படி செக் வைக்க முடியும்? ஏன்னா திருமா ஏற்கனவே இந்த கூட்டணியில தொடர்றேன்னு பல முறை அறிவிச்சிட்டாரு. விஜயோட ஏற்கனவே ஒத்துக்கொண்ட நிகழ்ச்சியவே அவரு ராங் சிக்னல் வருங்கிறதுக்காகவே வேணான்னு சொல்லிட்டாரு. அது ஒத்துக்கொண்ட நிகழ்ச்சிங்க, நூல் வெளியீட்டு விழா. ஒரு எழுத்தாளனா உண்மையிலே நூல் வெளியீட்டு விழால அனைவரும் கலந்து கொள்வதுதான் நல்லதுன்னு நான் நினைப்பேன். என்ன காரணம்னா, இன்னைக்கு நூலை வெளியிட்டு அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது பெரும் கஷ்டம். விகடன் பிரசுரம் வந்து ஒரு பெரிய ரினோன், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நிறுவனம். அவங்க வந்து டாக்டர் அம்பேத்கரை பற்றி ஒரு நூல் வெளியிடுறாங்க. நிறைய தொடர்ந்து அதை பற்றிய செய்திகள் வந்து நான் விகடன் குழும இதழ்களில் படிக்கிறேன். அந்த வெளியீட்டு விழா நடக்கிறது, அதுல வந்து ஒரு திரைப்பிரபலம் கலந்து கொள்வது, அவர் இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் திரைப்பிரபலம், அதுல வந்து பிற தலைவர்கள் கலந்து கொள்வது ஆரோக்கியமான செயல். அதுல அரசியலை பூத்துனதுனால இப்ப திரும்ப அதுல இருந்து ஒதுங்கிட்டாரு. ஒதுங்கினதுக்கான காரணம் என்னன்னா ராங் சிக்னல் தான். மேடையில திமுக அரசை கண்டிச்சு vijay பேசியிருந்தா நல்லா இருக்காது என்பதுதான். அப்ப அதே ராங் சிக்னல் ponmudi எப்படி கொடுக்கலாம்? சரி, அவரும் கொடுக்கக்கூடாதுல்ல.
ஆமா
அப்ப பொலிட்டிக்கலா ராங் சிக்னல் கொடுத்தா பிறகு இந்த பிரச்சனை தானே வளர்ந்துகிட்டே போகும். அப்ப திமுகலயே வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் திமுகவின் மூத்த தலைவர்கள் அந்த சில பொறுப்புகளை உணர்ந்து பேசணும்.
சார், இப்ப மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஆனா அங்க பாஜக அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றாலும் முதலமைச்சர் shinde கேட்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்குள்ள நம்ம ஆட்சி அமைக்கலைன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்குள்ள முடிஞ்சிருமா? யார் முதலமைச்சர்னு தேர்வாகிடுமா?
shinde தரப்பு வந்து இன்னும் 2.5 வருஷம் முதலமைச்சர் பதவி வேணுங்கிறதுல உறுதியா இருக்க மாதிரி தான் தெரியுது. 2-3 காரணம். ஒண்ணு, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவை தோற்கடிச்சிட்டாங்க அவங்க. உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவுக்கு யார் சட்டமன்ற கட்சி தலைவர்னா உத்தவ் தாக்கரேயோட பையன். உத்தவ் தாக்கரேயோட பையன் தான் கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதாவது சட்டமன்ற எதிர்கட்சி. இப்போ நம்ம உதாரணமா edappadi பழனிசாமி மாதிரி, edappadi பழனிசாமி அதிக எம்எல்ஏக்களை வச்சிருக்காரு, அவங்க கம்மியா வச்சிருக்காங்க, இவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப இவன் வச்ச குற்றச்சாட்டே என்னன்னா, நாங்க உத்தவ் தாக்கரே வந்து அவரோட குடும்ப ஆதிக்கத்தை எதிர்த்து தான் வெளியில வர்றோங்கிறதா இவன் வச்ச குற்றச்சாட்டு. இப்போ ஷிண்டேவை பிஜேபி முதலமைச்சர் இல்லைன்னா உத்தவ் தாக்கரே தரப்பு வலிமை பெறும். நாங்க தான் அப்பவுமே சொன்னோம்ல, மராட்டியத்தை மராட்டியர்கள் ஆள்வதில் வந்து பிஜேபிக்கு ஆர்வம் கிடையாது, மராட்டியர்களை பயன்படுத்தி விட்டு கழட்டி விட்டுருவாங்க, யூஸ் அண்ட் த்ரோ. இதை பலமுறை அவங்க சொன்னதுதான். அந்த குற்றச்சாட்டு வலிமை பெற்றோம். அப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு சிவசேனா உத்தவ் தாக்கரேயை தோற்கடிச்சிட்டு மீண்டும் அவங்க வளர்ச்சி அடைவதற்கு இடம் கொடுத்துருவாங்க.
இதுதான் உண்மையான பாயிண்ட். ஏற்கனவே வந்து மராத்தா இடஒதுக்கீடு போராளி அவர் ஒரு குரல் கொடுத்துட்டாரு, நீங்க வந்து shinde தலைமையில் அந்த அரசு அமைக்கப்படாவிட்டால் பெரிய போராட்டம் வெடிக்கும்ட்டாரு. ஏன்னா அந்த மராட்டி பாலிடிக்ஸ். இப்படியான சூழ்நிலையில் உண்மையிலே சட்ட நெருக்கடியும் இருக்கு, ரிசைன் பண்ணியே ஆகணும். பண்ணா கேப் விட முடியாது, கண்டிப்பா ஒரு ஜனாதிபதி ஆட்சி குறுகிய காலத்துக்கு கொண்டு வரணும். இதெல்லாம் தாண்டி தான் பிஜேபி முடிவு எடுக்கணும். patnavis பிராமணர், அவரா நாக்பூர், rss நூற்றாண்டு விழா, rss நூற்றாண்டு விழா நடக்கும்போது rss ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு அவங்க விரும்புறாங்க. அப்ப இப்போதைக்கு இந்த பிரச்சனை வந்து patnavis முதல்வராவதை நோக்கி போகுது. என்ன காரணம்னா அஜித் பவார் தலைமையிலான அணி வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்துருச்சு. அப்படின்னா எம்எல்ஏ ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகமா இருக்காங்க. அவங்க ரெண்டு தரப்பையும் நம்ம கூட்டி பார்க்கணும். இப்போ patnavis தான் முதல்வர். ஏமாற்றம் அடைய போவது யாருன்னா shinde தான். துணை முதல்வர் பதவி அவர் ஏற்றுக்குவாரான்னு சந்தேகம் தான். இவங்க ஏதோ ஹோம் வரைக்கும் ஆஃபர் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, உள்துறை, அது ஏற்றுக்குவாராங்கிறது ரொம்ப சந்தேகம் தான். அப்படியே ஏற்றுக்கிட்டாலும் மனதில் நெருடலோடு தான் அவர் இருப்பார். ஸோ மகாராஷ்டிராவின் வெற்றி மகாராஷ்டிராவிலேயே அடுத்த கட்ட அரசியல் சுழலை நோக்கி போகிறது. அது பிஜேபியோட பாலிடிக்ஸ்க்கு அது ஏற்றதில்லை. இதுல வந்துங்க மோடிக்கான வெற்றியே இல்லை. அது நிறைய பேர் ஏன் புரிஞ்சுக்கலன்னு தெரியல. modi ஒரு தடவை தான் அங்கே போனாரு. இன்னும் சொல்ல போனா அவர் வைத்த முக்கியமான முழக்கம் விக்ஷித் பாரத், என்ன அனைவருக்குமான வளர்ச்சி. நாங்கள் இவ்வளவு தூரம் முன்னேற போறோம்னா அதுக்கு பிறகு எதுக்கு நீங்க மகாராஷ்டிரால எல்லா பெண்களுக்கும் உரிமைத்துவம் கொடுக்குறீங்க, எதுக்கு வந்து டைரக்ட் கேஷ் டிரான்ஸ்ஃபர் ஸ்கீமு, எதுக்கு வந்து மக்களுக்கு இந்த அளவுக்கு நலத்திட்டங்கள், எல்லாருக்கும் வளர்ச்சி ஆகி போகுதுன்னா நலத்திட்டமே தேவையில்லை இல்லைங்க. நான் வளர்ந்தா எதுக்குங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன், எதுக்கு வந்து எல்லாருக்கும் இலவச தானியம்? ஏன்னா வளர்ச்சி அடையல, காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் நம்ம வருமானமும் மேட்ச் ஆக மாட்டேங்குது. இது மகாராஷ்டிரா இல்ல, இந்தியா பூரா இந்த பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு மாச சம்பளம் இவ்வளவு ரூபா கொடுத்தோம்னா இன்னைக்கு தேதிக்கு உங்க மாச சம்பளத்தை வச்சு உங்களோட குடும்பத்தை நீங்க நிர்வாகம் பண்ண முடியாது. ரைட்டு தானே? அப்போ அடுத்த மாசம் உங்க சம்பளத்தை உயர்த்தினாலும் அதே நிலைமை தான். ஏன்னா விலைவாசி ஏறிட்டே போகுது விஷம் மாதிரி. அப்ப எப்படி வந்து நீங்க விக்ஷித் பாரத்ங்கிற modi கனவை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, வளர்ந்துருச்சு மோடியோட வெற்றின்னு எப்படி சொல்லுவீங்க? மோடியோட வெற்றினா எதுக்கு வந்து ஏக்நாத் shinde குரல் பிடிக்கிறாரு? ஏன் வெற்றின்றாரு அவரு. என்னோட திட்டங்கள், என் முகம், என்னோட உழைப்பு எல்லாம் சேர்ந்ததுன்றாரு இந்த வெற்றி. மோடியோட வெற்றினா வந்து shinde கிளைமே வைக்க மாட்டார்ல. rss ஏன் வெற்றிங்குது, நாங்க தாங்க உழைச்சவங்குது. மோடியோட வெற்றினா ஏன் வந்து ஜார்க்கண்ட்ல அந்த வெற்றி பிரதிபலிக்கல, இந்துத்துவாவின் வெற்றி அப்படின்னா இதே விஷயத்தான ஜார்க்கண்ட்லயும் பேசுனாங்க, ஏன் அங்க வந்து அது எடுபடல?
ஒரு கவர்மெண்ட் இருக்குங்க, அந்த கவர்மெண்ட் இன்னொரு 5 வருஷம் ஆள்றதுக்கு வந்து மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறாங்கன்னா அந்த கவர்மெண்ட் யாரோட கவர்மெண்ட்? முதலமைச்சரோட கவர்மெண்ட் தானே. Chief minister and council of minister, இதான் நம்ம கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அப்படின்னா அந்த முதலமைச்சரும் 5 வருஷம் தொடரணும்னு மக்கள் ஓட்டு போட்டதாகத்தான் நம்ம ஜனநாயகத்துல பொருள் கொள்ள முடியும். இந்த கேள்விகளுக்கான விடை இன்னும் ஓரிரு தினங்களில் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
மற்றொரு நேர்காணலை சந்திப்போம். நன்றிங்க சார்.